தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜா சர்வவியாபி mahaperiyava சரணமாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி, மாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி. ஓம் குருப்யோ நம. அபாரகண சிந்தம் ஞானதம் சாந்திருப்பினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமதன்ம கலியுக தெய்வம் காஞ்சிமானி யூடியூப் சேனல் பிரத்யேகமாக நமது மகாபெரியோட பக்தர்களுக்கு ஏற்பட்டு பெற்றுக் கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு, எனக்கு அனுபவத்தோட தலைப்பு, இதை யார் ரிலீஸ் பண்ணினா, இதை யார் ரிலீஸ் பண்ணினா. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணுங்க, தினமுமே பாருங்கள். தினமும் ஒரு வீடியோ வருது. அதுக்கான டிஸ்கிரிப்ஷனும் நம்ம ஒரு சேனலில் மட்டுமே பெரியவாளோட அனுகிரகத்தில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கவிஞர் Nemili ezhilmani அப்படி அப்படிங்கிறவரை ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை மகாபெரிவாங்கிற பரமேஸ்வரன்கிட்ட அவருக்கு ஏகப்பட்ட பக்தி இருக்குது. இருந்தாலும் பெரியவா கடைசியில் சூக்ஷ்மமாக சொன்ன ஒரு வார்த்தை, அந்த அனுபவத்தை அவர் எழுதியிருக்கார். அதை அவருக்கு தெரிஞ்சுதான் தெரியல, என்ன என்ன சொல்ல வரான்றதை நான் புரிஞ்சுன்ட்டேன். பெரியவா என்ன சொல்கிறாரு இதை கேட்கலாம் நம்ம. அதாவது நெமிலியில் ஒரு இடத்துல பாலா திரிபுர சுந்தரி நம்ம வந்து கோவில் வந்தது. அந்த கோவில் வந்தது அந்த ஒருத்தர் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு பக்தர், அந்த பக்தரோட கனவுல திரிபுர சுந்தரி வந்து நான் இங்கே இருக்கேன், என்னை வந்து எடுத்துன்னு போ, என்னை கோவில் கட்டு அப்படின்னு சொன்னதுனால இவ்வளோண்டு சின்ன ஒரு விக்கிரகம் போல் இருக்குது பாலா திரிபுர சுந்தரி. அதை எடுத்துகிட்டு ஒருத்தர் இது பண்ணியிருக்கா. ஒரு பெரிய அனுபவம். அது அப்புறம் நம்ம பார்க்க பார்க்கலாம், நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த அனுபவத்தை பற்றி அவர் வந்து ஒரு எழில்மணி, அவர் வந்து ஒரு Nemili ezhilmani வந்து ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருக்கார். அது வந்து திரிபுரசுந்தரி திருவிளையாடல் அப்படிங்கிற பேரில் அந்த இதை வந்து இது பண்ணுறார். அந்த புஸ்தகத்தை வந்து கையில் எடுத்துட்டு இது mahaperiyava கிட்ட, அது ஏற்கனவே அன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணுறா. அந்த நாளில் அவகிட்ட கொடுத்துட்டா, ரிலீஸ் பண்ணுறவா கிட்ட அதை கொடுத்தாச்சு. அதாவது வானதி வானதி பதிப்பகம், அதுதான் வந்து நம்ம தெய்வத்தின் குரலை ரிலீஸ் பண்ணவா. அவகிட்ட அந்த புக்கு இருக்குது, அவள் ரிலீஸ் பண்ண போகிறா. அதே நேரத்தில் அதில் அதனுடைய ஒரு ஒரே ஒரு காப்பி எடுத்துட்டு பெரியவா கிட்ட கொண்டு வந்து பெரியவா கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு போகலான்னு நல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கார். பெரியவாளுடைய அனுகிரகம் இருக்கணும்னு வந்திருக்கார். ஆனால் மனசில் நிறைய பிளான் அவர் போட்டுன்னு வந்திருக்கார். அங்கே நெமிலிலேருந்து கிளம்பினவர் சீக்கிரமாக கிளம்பிட்டார். அவர் வந்து ஒரு பிளான், ஏழரைலேருந்து ஏழரை மணி கார்த்தாலேருந்து எட்டரைக்குள்ளே தரிசனம் முடிக்கணும். எட்டரைலேருந்து ஒம்பது மணி வெளியில் போய் ஒரு ஹோட்டலில் டிஃபன் பண்ணணும். ஒம்போதுலேருந்து பத்து ரெண்டு அந்த டயத்துக்குள்ளே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அவரை பார்க்கணும். அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே கிளம்பி ஒரு மணிக்கு சென்னை போய் சேரணும். ஒரு மணிக்கு போனவர் வந்து அங்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்குது, அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒன்று டு ரெண்டு அவர்கிட்ட இது பண்ணிவிட்டு வரும்போது ஆகாரம் பண்ணுவார், அவர் ஃப்ரெண்டு வீட்டில் ஆகாரம் பண்ணுவார். ரெண்டு மணிக்கு கிளம்பிடணும். அதுக்கப்புறம் நெமிலிக்கு போய் பஸ்ஸை பிடிச்சி போய் சேரணும். இவ்வளவு பிளான் நம்ம போடுறோம். ஆனால் mahaperiyava அப்படிங்கிறவர் மனசில் என்னென்ன பிளான் போடுறார், அவருக்கு என்னென்னலாம் தெரியும்னு நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. அதான் நம்ம அதனால தான் நம்ம மனுஷர் இதில் இருக்கவா ஸ்திதியில் இருக்கவாளுக்கு தெய்வம் மனசில் இருக்கிறது நம்மளுக்கு என்னென்ன புரிஞ்சுக்க முடியாது. இவர் க்யூவில் நிற்கிறார், நிறைய பேர் இருக்கா வரிசையில். இவருக்கு வந்து இப்போ டைம் இப்பயே ஆகிடுத்து, ஏழரை மணின்னாரு. இப்போ ஏழரை மணி வந்துடுது. இவர் நகரில் கூட்டம் வந்து ரொம்ப நிதானமாக தான் நகர்ந்துன்னு இருக்குது. நம்ம பிளான் படி நடக்காது. அப்போ வந்து ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்து அவர் வீ அவருடைய கிரகத்தில் ஏதோ ஒரு கல்யாணமோ ஏதோ நல்ல ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கான ஒரு இது தெரியறது. அதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு அந்த இன்விடேஷன் அந்த மாதிரி ஏதோ ஜாதகமாக ஏதோ வச்சு அவர் கொடுக்க போகிறார். அவர் வந்து அவர் கொஞ்சம் முதல்லையே நிற்கிறவர் வந்து ஏதோ எடுத்துன்னு போகிறார், அந்த பக்கம் போகிறார். முதல்ல இருந்தவர் ஏதோ விட்டுட்டு இருக்கார் போல இருக்கு, அதை எடுத்துன்னு போகிறதுக்காக வந்து போகிறார். இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு போராட்டத்தில் இருக்க, மனப்போராட்டம். எழில்மணி சரி, ஏன்னா புக்கை வந்து பெரியவா பார்த்துட்டா போகணும்னு இருக்கார். இப்போது முதல்ல பெரியவா வந்து அதை எடுத்து அனுகிரகம் பண்ணணும்னு நினச்சார். இப்போ பெரியவா வந்து பார்வையில் பட்டா போகிறோன்னு புத்தி வந்துடுது. அதனால் அந்த அந்த போன வயசானவரை கூப்பிட்டார். கூப்பிட்டு எனக்கு ஒரே ஒரு ஒன்று ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த புஸ்தகத்தை நான் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், உங்கள் நீங்கள் கொடுக்குறதோட சேர்த்து இதை கொடுத்துருங்க பெரியவா கிட்ட. பெரியவா அதை பா பார்க்குறாரான்னு நம்ம பார்த்துட்டு நான் போயிடுறேன், உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அவரும் பார்த்தார். சரி, இது இதனால் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, அது கூட வைக்க சொல்கிறார், வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு எடுத்துன்னு போயிட்டார். இவர் கூட்டத்துலேருந்து வெளியில் வந்து அப்படி நிற்கிறார் ஓரமாக வெளியில். ஏன்னா அவர் பார்க்குறாரான்னு இவர் பார்க்கணும் பெரியவா. அவர் வந்து என்ன பண்ணார், அவர்கிட்ட பேசிகிட்டே அந்த யார் போனாரோ அந்த பக்தர் டேர்ன் வந்தவுடனே அவர்கிட்ட ஏதோ ஒரு அவர் வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அதை பற்றி பேசிகிட்டே இருக்கார் போல இருக்குது. பேசிகிட்டே அந்த புஸ்தகத்தை கையில் எடுக்கிறார். கையில் எடுத்துட்டு அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேஜு பெரியவா அவர்கிட்ட பேசுகிறத நிறுத்திட்டு அந்த பக்தர்கிட்ட அதை படிக்கிறார். அந்த அதில் தான் வந்து எழுதியிருக்கு. அது ஒரு ஓவராலாக அதில் அந்த புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றியான இது எழுதியிருக்கார் போல இருக்குது. அது வந்து நெமிலியில் இருக்க ஸ்ரீ டி கே சுப்பிரமணிய ஐயர் அவரோட கனால பாலாத்திரிபுரசுந்தரி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றுல நான் இருக்கேன், என்னை எடுத்துகிட்டு போய் நீ பிரதிஷ்டை பண்ணு, ஒரு கோவிலாக நீ அதை வந்து என்னை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. அந்த வந்து அதுதான் அதில் இருக்கக்கூடியது. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் என்ன போட்டிருக்குன்றதை ஒரு ஒரு இதில் ஷார்ட்டாக கொடுத்துருக்காரு முதல்ல ஒரு ஒரு ரெண்டு பேஜில். அது எல்லாத்தையும் சீரியஸாக பெரியவா கண்ணாடி இப்படி நல்லா க்ளோஸாக எடுத்து விட்டுண்டு அப்படி வச்சுட்டு படிக்க படிச்சுட்டு இருக்கார். அது எடுக்கும்போதே பெரியவா அந்த புஸ்தகத்தை எடுத்து தடவிண்டே அப்படி எடுத்தாராம். அதை பார்த்துட்டே இவருக்கு ரொம்ப மனசில் இவருக்கு குளிர்ச்சியாக இருந்தது. தனக்கு இதமாக இருக்க மாதிரி ஒரு பார்த்துட்டார். தன்னை தன்னை தான் இது தட இது தடவி விடுற மாதிரி பரமேஸ்வரன். அப்புறம் வந்து இவர் கிட்டக்க போயிட்டார். பெரியவா கையில் புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டே இருக்கும்போது கிட்டக்க போய் நின்றுட்டார் எழில்மணி. பெரியவா வந்து நேராக அவரை பார்த்து, நீ தான் நெமிலி எழில்மணியா அப்படின்னார். ஆமாம் அப்படின்னு கீழே வந்து நமஸ்காரம் பண்ணார். சரி, கையில் எடுத்துட்டார் இல்லையா, பெரியவா கையில் வந்தாச்சு. பெரியவா கையில் வந்தாச்சு. இப்போ கேட்குறார் பெரியவா ஒரு கேள்வி, இதை இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணுறாளா அப்படின்னா. ஆமாம். யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படின்னு பெரியவா கேட்டிருக்கா. அவர் வானதி பதிப்பகம் அப்படின்னாராம். பெரியவா சிரிச்சுட்டு அனுகிரகம் பண்ணிட்டாரு. வந்தாச்சு. இவருக்கு வந்து இவருடைய ஆசை மனசில் எண்ணம் வந்து அந்த வேண்டுதல் பூர்த்தி ஆகிடுது. ஆனால் எனக்கு என்ன தோணித்து இதில் அப்படின்னா, பெரியவா கேட்டிருக்கா இதை யார் ரிலீஸ் பண்ணுறா, யார் ரிலீஸ் பண் பண்ணினா அப்படின்னா. ஏன்னா இப்போ வந்து அங்கே அன்றைக்கி ஆகிடுத்து, ரிலீஸ் ஆகிடுத்து, அங்கே பண்ணியிருப்பாளே வா வானதி பதிப்பகம். ஆனால் யார் பண்ணினா அப்படின்னா இந்த பரமேஸ்வரன் தான் பண்ணினா அப்படின்றத பெரியவா வந்து சூக்ஷ் அது சொல்கிறா சூக்ஷ்மமாக. அதை அதை இவர் புரிஞ்சிக்கல. அதுதான் எனக்கு தெரிஞ்சுது. ஜெய் ஜெய்சங்கர சங்கர மகாபிரிய பாதமேஸ்வரன் மகாபிரிய பாதமேஸ்வரன்.